Hi, this is Value Updates YouTube channel. நம்ம Value Update channel exclusive legal education கொடுத்துட்ருக்கோம். நம்ம சேனல் வந்து ஃபாலோ பண்ணுங்கள், மறந்துடாதீங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணால் மட்டும் போதாது, பெல் பட்டனை வந்து ப்ரெஸ் பண்ணுங்கள். பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுறது மூலமாக உடனுக்குடன் நம்ம போடுற கண்டென்ட் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் கிடைக்கும் அப்படிங்கிறத நம்ம தெரிவிச்சுக்கிறோம். சட்டம் என்பதனால் நீங்கள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஃபுல் வீடியோ பாருங்கள், கண்டென்ட்டை ஸ்கிப் பண்ணாதீங்க. அப்போ தான் உங்களுக்கு நல்லா அண்டர்ஸ்டாண்டாக புரியும் அப்படிங்கிறதையும் நம்ம தெரிவிச்சுக்கிறோம். சப்ஸ்கிரைபர், வியூவர்ஸ் ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். எந்த சட்ட உங்களுக்கு வந்து அறிவு வேணும்னாலும் கமெண்ட் பாக்ஸில் போடுங்க, நம்ம அதுக்கு உண்டான விளக்கங்கள் கொடுப்போம். மற்றும் பார்த்தீங்கன்னா சோசியல் மீடியாஸ், வாட்ஸ்அப் குரூப்ஸ் எல்லாம் ஷேர் பண்ணுறது மூலமாக உங்கள் மூலமாக மக்கள் சட்டம் தெரிந்து கொள்வார்கள். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது கிரிமினல் குற்ற வழக்குகளை வந்து நீதிமன்றங்களில் எப்படி வந்து நடக்குது, என்னென்ன சட்டங்கள் வந்து அதன் மூலமாக கிரிமினல் வழக்குகள் வந்து நடத்தப்படுகிறது, அதாவது கோர்ட்டில் என்ன ப்ரொசீஜரில் சட்டம் நடத்தப்படுகிறது, அந்த வழக்குகள் வந்து எந்த சட்டத்தின் கீழ் நடத்தப்படுகிறது, அதனுடைய ஸ்டேஜ் ஆஃப் கிரிமினல் டயர் ட்ரையல்னு சொல்லுவாங்க. அதனுடைய ஸ்டேஜ் வந்து என்னன்னு பார்க்க போகிறோம். Stage of criminal trial under B N S, B N S S, B S A. B N S அப்படிங்கிற சட்டம் வந்து ஐபிசியாக இருந்த சட்டத்தை பிஎன்எஸ் மாற்றிருக்காங்க. பிஎன்எஸ்எஸ் அப்படிங்கிறது சட்டம் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் இயற்றப்பட்டது. சட்டம் வந்து இந்தியன் எவிடன்ஸ் ஆக்டை பிஎன்எஸ்எஸ்ஸாக மாற்றிருக்காங்க. பிஎஸ்ஏ சட்டம் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு அப்படிங்கிற சட்டம் வந்து கிரிமினல் ப்ரொசீஜர் கோடை வந்து பிஎஸ்ஏ அப்படின்னு சொல்லி மாற்றிருக்கிறாங்க அப்படிங்கிறத தெரிவிச்சுக்கிறோம். இப்போ வந்து ஒரு கிரிமினல் குற்ற வழக்கு எப்படி நீதிமன்றத்தில் நடக்குது, என்னென்ன ச அடிப்படை சட்ட என்ன சட்டம் மூலியமாக என்ன பிரிவுகளில் வந்து நடக்குதுன்னு நம்ம பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு எஃப்ஐஆர் ஸ்டேஜ் ரிஜிஸ்டர் பண்ணுவாங்க. எஃப்ஐஆருடைய டிஸ்கிரிப்ஷனை நம்ம சொல்ல போகிறோம். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, first report of the cognizable offence by informant. ஒருத்தர் வந்து ஒரு கம்ப்ளைண்ட் கொடுக்குறாரு, அதை ஃபஸ்ட்டு இன்ஃபர்மேஷன் ரிப்போர்ட் முதல் தகவல் அறிக்கையாக பதியப்படும். அது வந்து ரிலவெண்ட் செக்ஷன் என்னன்னு பார்க்கும் பொழுது செக்ஷன் ஒன் செவன்ட்டி த்ரீல பிஎன்எஸ்எஸ் சட்டம் இருபது இருபத்தி மூணு இந்த சட்டத்தின்படி எஃப்ஐஆர் வந்து கம்ப்ளைண்ட் கொடுக்க கொடுத்து போலீஸ் அதாவது காவல் நிலையத்தில் வந்து எஃப்ஐஆர் பதிவு செய்யப்படும். முதல்ல அந்த எஃப்ஐஆர் பதிவு செய்த பிற்பாடு என்ன நடக்கும் அப்படின்னா, காவலர்கள் வந்து இன்வெஸ்டிகேஷன் வந்து நடத்துவாங்க. அந்த எஃப்ஐஆர் கம்ப்ளை எஃப்ஐஆர் போட்டு கம்ப்ளைண்ட் மூலமாக எஃப்ஐஆர் போட்டு அதில் வந்து ஒரு இன்வெஸ்டிகேஷன் நடக்கும். அது வந்து டிஸ்கிரிப்ஷன் என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா, இன்வெஸ்டிகேஷனுக்கு கலெக்ஷன் ஆஃப் எவிடன்ஸ், எவிடன்ஸை வந்து திரட்டுவது, ஸ்டேட்மெண்ட் வாங்குவது, கம்ப்ளைண்ட் கூட ஸ்டேட்மெண்ட் வாங்குவது, குற்ற செயல் புரிந்தவர் கூட ஸ்டேட்மெண்ட் வாங்குவது, தேவைப்பட்டால் அரெஸ்ட் அரெஸ்ட் if needed அப்படின்னா அரெஸ்ட் பண்ணவும் பண்ணுவ இன்வெஸ்டிகேஷன் பண்ணி நடக்கும். அதுக்குண்டான ரிலவெண்ட் செக்ஷன் பார்த்தீங்க அப்படின்னா செக்ஷன் ஒன் எயிட்டிலேருந்து ஒன் எயிட்டி நைன் வரைக்கும். அப்புறம் section one ninety three B N S S சட்டம் இருபது இருபத்தி மூணு, அப்புறம் section one ninety three B N S S சட்டம், இதன் கீழே தான் வந்து இன்வெஸ்டிகேஷன் நடக்கும். இப்போ எஃப்ஐஆர் ரிஜிஸ்ட்ரேஷன், இன்வெஸ்டிகேஷன், அதுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா போலீஸ் ரிப்போர்ட், சார்ஜ் ஷீட் வந்துடும். கோர்ட்டுக்கு வழக்கு போனதுக்கு அப்புறம் இன்வெஸ்டிகேஷன் முடிஞ்சதுக்கப்புறம் அந்த இன்வெஸ்டிகேஷனோட அவுட்கம் என்ன அப்படிங்கிறத காவல்துறை வந்து நீதிமன்றத்தில் சார்ஜ் ஷீட்டாக ஃபைல் பண்ணுவாங்க. அது வந்து டிஸ்கிரிப்ஷன், போலீஸ் ரிப்போர்ட், அதாவது சார்ஜ் ஷீட்டுடைய டிஸ்கிரிப்ஷன் பார்த்தீங்கன்னா conclusion of investigation submitted to magistrate அப்படிங்கிறது. இதுக்குண்டான ரிலவெண்ட் செக்ஷன் பார்த்தீங்கன்னா section one ninety three B N S S சட்டம் இருபது இருபத்தி மூணு. பிஎன்எஸ்எஸ் சட்டம் அப்படிங்கிறது இந்தியன் எவிடன்ஸ் ஆக்டை பிஎன்எஸ்எஸ் சட்டமாக மாற்றியிருக்கிறார்கள். இந்த செக்ஷன் ஒன் நைன்டி த்ரீ படி சார்ஜ் ஷீட் வந்து ஃபைல் பண்ணப்படும் கோர்ட்டில், அதாவது எந்த கோர்ட்டில் வழக்கு நடக்கும் அந்த கோர்ட்டில் பண்ணப்படும். அதுக்கப்புறம் சார்ஜ் ஷீட்டுக்கு அப்புறம் காக்னைசேஷன் பை மேஜிஸ்ட்ரேட், இந்த ஸ்டேஜ் வந்துடும். காக்னைசேஷன் பை மேஜிஸ்ட்ரேட் அதோட டிஸ்கிரிப்ஷன் என்ன அப்படின்னா, cognisation by magistrate description, court takes a notice of offence based on charge sheet அப்படிங்கிறது. இது வந்து ரிலவெண்ட் செக்ஷன் என்னன்னு பார்க்கும் பொழுது செக்ஷன் இரநூத்தி பத்து, அதாவது பிரிவு இரநூத்தி பத்து section two hundred and ten B N S S சட்டத்தின் கீழ் வந்து இந்த காக்னைசேஷன் பை மேஜிஸ்ட்ரேட் வரும். அடுத்த ஸ்டேஜ் வந்து சப்ளை ஆஃப் டாக்குமெண்ட் ஸ்டேஜ் வந்துடும். அது அதோடைய டிஸ்கிரிப்ஷன் என்னன்னா, accused received a copy of F I R, witness statement, evidence. என்னெல்லாம் கோர்ட்டில் ப்ரொடியூஸ் பண்ணப்பட்டிருக்கோ அதெல்லாம் வந்து வந்து அக்யூஸ்ட் வந்து வாங்கிக்கிடலாம் அப்படிங்கிறதுல அவங்க வந்து, ஏன்னா அவங்களுக்கு வந்து சப்ளை பண்ணாதான் வந்து கொடுத்தாதான் வந்து அவங்க அவங்களுடைய என்ன சார்ஜ் அப்படிங்கிறத அக்யூஸ் தெரிஞ்சுக்க முடியும். அதனால supply of document, accused received a copy of F I R, witness statement, evidence. இது வந்து ரிலவெண்ட் செக்ஷன் என்ன செக்ஷன் கீழ் வருது அப்படின்னா இந்த ஸ்டேஜ் செக்ஷன் டூ ஃபிஃப்டி ஒன்ல இருந்து டூ ஃபிஃப்டி ஃபோர் வரைக்கும் பிஎன்எஸ்எஸ் செக்ஷனில் வந்து இது வந்து வருது சப்ளை ஆஃப் டாக்குமெண்ட் அப்படிங்கிறது. அடுத்த ஸ்டேஜ் வந்து நீதிமன்றத்தில் ஃப்ரேமிங் ஆஃப் சார்ஜஸ், சார்ஜ் வந்து ஃப்ரேம் பண்ணிடுவாங்க. கோர்ட் வந்து இது டிஸ்கிரிப்ஷன், ஃப்ரேமிங் ஆஃப் சார்ஜஸ் உடைய டிஸ்கிரிப்ஷன் பார்த்தீங்க அப்படின்னா கோர்ட் வந்து formally framed charges based on prima facie evidence.
இது குற்றம் செய்ததுக்கு உண்டான மூதாதையரம் இருக்குது அப்படின்னா கோர்ட் வந்து ஃப்ரேமிங் ஆஃப் சார்ஜ் வந்து கொண்டு வந்துருவாங்க. அது வந்து செக்ஷன் இரநூத்தி ஐம்பத்தி ஆறு bnss கீழே வந்து அது கோர்ட்டில் வந்து அந்த இது நடக்கும். அடுத்து சார்ஜ் வந்து ஃப்ரேம் பண்ணதுக்கப்புறம் கோர்ட்டில் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா plea of accused, accused plead guilty claims trial, plea of accused இது வந்து நடக்கும். அது வந்து செக்ஷன் டூ ஃபிஃப்டி சிக்ஸ் பிஎன்எஸ்எஸ்ல வந்து செக்ஷன் கீழே ப்ளீ ஆஃப் அக்யூஸ்டு வந்து பண்ணுவாங்க. அந்த ப்ளீ ஆஃப் அக்யூஸ்டு முடிஞ்ச பிறகு ப்ராசிக்யூஷன் எவிடன்ஸ் வந்து ஸ்டேஜ் வந்துடும். அதோட டிஸ்கிரிப்ஷன் என்னன்னு பார்த்தீங்கன்னா ப்ராசிக்யூஷன் எவிடன்ஸோட description examination and cross examination of prosecution witnesses. விட்னஸஸை வந்து ப்ராசிக்யூஷன் வந்து கிராஸ் எக்ஸாமினேஷன் பண்ணுறது, அதுக்கப்புறம் எக்ஸாமினேஷன் வந்து பண்ணுறது, இதெல்லாம் வந்து நடக்கும். Section two fifty eight B N S S கீழே வந்து இதெல்லாம் வந்து நடக்கும். அந்த ப்ராசிக்யூஷன் ஆஃப் எவிடன்ஸ்க்கு முடிஞ்சதுக்கப்புறம் ஸ்டேட்மெண்ட் ஆஃப் அக்யூஸ்ட், அக்யூஸ்ட் வந்து ஸ்டேட்மெண்ட் வந்து ஃபைல் பண்ணுவாங்க. Accused may present evidence or witnesses. அவருடைய அக்யூஸ்ட் அவருடைய நான் அக்யூஸ்ட் இல்லை, குற்றவாளி இல்லை அப்படிங்கிறதுக்கு சொல்றதுக்கு ஒரு வாய்ப்பு கொடுக்கணும். அதுக்காக வந்து ஸ்டேட்மெண்ட் ஆஃப் அக்யூஸ்ட் அப்படிங்கிறது accused may present evidence or witnesses அப்படிங்கிறது வந்து வருது. செக்ஷன் வந்து பார்த்தீங்க அப்படின்னா accused may present evidence or witnesses under section two sixty nine பிஎன்எஸ்எஸ்ல வந்து இது வந்து வருது. அதாவது ஸ்டேட்மெண்ட் ஆஃப் அக்யூஸ் முடிஞ்ச பிறகு அடுத்து கோர்ட்டில் என்ன நடக்கும்னா டிஃபென்ஸ் எவிடன்ஸ் நடக்கும். இது வந்து ஆப்ஷனலாக வந்து நடக்கும். Both party present their concludes concluding வந்து எவிடன்ஸு. இது வந்து section two seventy one B N S S கீழ் வந்து இது வந்து நடக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிறோம். எல்லாமே முடிஞ்சதுக்கப்புறம் ஃபைனல் ஆர்கியூமெண்ட் வந்து கோர்ட்டில் ப்ரெசன்ட் பண்ணுவாங்க. குற்றவாளியும் சரி, இல்லை ஸ்டேட்டாக இருக்கிறாங்க அப்படின்னா போலீஸ் தரப்பில் வாதம் வைக்கப்படும். கம்ப்ளைண்டன்ட் யாராவது தேர்ட் பார்ட்டி கம்ப்ளைண்டன்ட் இருக்காங்கன்னா கம்ப்ளைண்டன்ட் வந்து ஃபைனல் ஆர்கியூமெண்ட் பண்ணுவாங்க. Legal recourse to higher court if abrupt faitness அப்படின்னா இது வந்து bnss கீழே வந்து ஃபைனல் ஆர்கியூமெண்ட் சாப்டரில் வந்து இது வந்து நடக்கும். அடுத்தது ஜட்ஜ்மெண்ட் கொடுத்துருவாங்க. இதெல்லாம் ஃபைனல் ஆர்கியூமெண்ட் கோர்ட் வந்து ஹியர் பண்ணதுக்கப்புறம் ஜட்ஜ்மெண்ட் வந்துடும். இந்த ஜட்ஜ்மெண்ட் வந்து பிஎஸ்ஏ சட்டம், அதாவது சிஆர்பிசி படி ஜட்ஜ்மெண்ட்ஸ் வந்து வழங்கப்படும். இதுதான் வந்து கிரிமினல் ட்ரையல். அதாவது கிரிமினல் ட்ரையல் எப்படி நடக்கும், ஒரு வழக்கு வந்து கம்ப்ளைண்ட் கொடுத்த அப்புறம் போலீஸ் வந்து எஃப்ஐஆர் வந்து ரிஜிஸ்டர் பண்ணுவாங்க. எஃப்ஐஆர் ரிஜிஸ்டர் பண்ணி முடிஞ்சதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா இன்வெஸ்டிகேஷன் பண்ணுவாங்க. இன்வெஸ்டிகேஷன் முடிஞ்சதுக்கப்புறம் கோர்ட்டுக்கு போகும். கோர்ட்டுக்கு போனதுக்கப்புறம் போலீஸ் ரிப்போர்ட், அதாவது சார்ஜ் ஷீட்டை வந்து கோர்ட்டில் போலீஸ் வந்து தாக்கல் பண்ணுவாங்க. அடுத்தது காக்னைச காக்னைஸ் பை மேஜிஸ்ட்ரேட் என்னன்னு சொல்லி பார்ப்பாங்க. அப்புறம் சப்ளை ஆஃப் டாக்குமெண்ட்ஸ் வந்து டாக்குமெண்ட்ஸை வந்து சப்ளை கொடுப்பாங்க. அக்யூஸ்டுக்கு என்னென்ன டாக்குமெண்ட்ஸ் போலீஸார் வந்து நீதிமன்றத்தில் தாக்கல் பண்ணியிருக்காரோ அதை வந்து கொடுப்பாங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா ஃப்ரேமிங் ஆஃப் சார்ஜஸ் வந்து வரும். ஃப்ரேம் பண்ணுவாங்க சார்ஜ் கோர்ட்டில், அந்த ஃப்ரேமிங் ஆஃப் சார்ஜஸ் வந்து நடக்கும். அப்புறம் plea of accused plea of accused நடக்கும். அப்புறம் ப்ராசிக்யூஷன் எவிடன்ஸ் கொடுப்பாங்க. அதுக்கப்புறம் ஸ்டேட்மெண்ட் ஆஃப் அக்யூஸ்டு வந்து நடவடிக்கைகள் வந்து நடக்கும். ஸ்டேட்மெண்ட் ஆஃப் அக்யூஸ்டு முடிஞ்சதுக்கப்புறம் டிஃபென்ஸ் எவிடன்ஸ், டிஃபென்ஸ் எவிடன்ஸ்க்கு அப்புறம் ஃபைனல் ஆர்குமெண்ட், ஃபைனல் ஆர்குமெண்ட் முடிஞ்சத உடனே ஜட்ஜ்மெண்ட் வந்து ப்ரொனவுன்ஸ் பண்ணி அது வந்து தண்டனைக்குரிய குற்றம் நடந்திருக்குன்னு ப்ரூவ் ஆனால் தண்டனை கொடுப்பாங்க. அதாவது சென்டென்ஸ் வரும், கன்விக்ட் ஆகி சென்டென்ஸ் பண்ணுவாங்க. அதுக்கப்புறம் இல்லை இது வந்து தவறான வழக்கு, இவர் மேலே குற்றம் இல்லை அப்படின்னா அக்யூட்டல் பண்ணிடுவாங்க, அதாவது விடுதலை பண்ணுவாங்க. இதுதான் வந்து ஸ்டேஜ் ஆஃப் கிரிமினல் ட்ரையல். குற்ற வழக்குகள் வந்து நீதிமன்றங்களில், குற்றவியல் நீதிமன்றங்களில் என்ன முறையில் என்ன நடைமுறையில் நடக்கும் அப்படிங்கிறத நம்ம பார்த்துருக்கோம். நம்மளுடைய சேனல் வேல்யூ அப்டேட்ஸை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறந்துடாதீங்க. பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ணுங்கள். நீங்கள் பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ணுறதுனால நம்ம போடுற கண்டென்ட் அப்டேட்ஸ் வந்து உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் வரும், நீங்கள் உடனுக்குடன் தெரிஞ்சு கொள்ளலாம். ஸ்கிப் பண்ணாமல் பார்க்குறது ரொம்ப முக்கியம் அப்படிங்கிறதையும் தெரிவிச்சுக்கிறோம். நன்றி, வணக்கம்.